ஓம் நமஸ்ரீ யதிராஜாய விவேகானந்த சூரையே சச்சித்சுகஸ்வரூபாய சுவாமினே தாபஹாரினே. அன்னுராணி உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்த ஈட்டி எறியும் வீராங்கனை. அவர் 2023ஆம் ஆண்டில் நடந்த ஆசிய அளவிலான ஈட்டி எறியும் போட்டியில் முதலாவதாக வந்து தங்கப்பதக்கம் நம் தாய்நாட்டிற்காக வென்றார். அந்த தங்கப்பதக்கத்தை அன்னுராணி தமது பெற்றோருக்கோ தனது குருவிற்கோ சமர்ப்பிக்கவில்லை. தனது வெற்றிக்கு அடித்தளமிட்ட சுவாமி விவேகானந்தருக்கு அதனை காணிக்கையாக்கினார். 123 ஆண்டுகளுக்கு முன்பு மறைந்த ஒரு மகானுக்கு இன்று ஒருவர் தங்கப்பதக்கம் சமர்ப்பித்தார் என்றால் அந்த மகான் என்றும் உயிரோடு விளங்குகிறார் என்று பொருள் அல்லவா? சுவாமி விவேகானந்தரின் சிந்தனைகள் தன்னை செதுக்கின என்று அன்னுராணி உளமாற நம்பினார். அதைவிட முக்கியமானது, இளைஞர்களை சுவாமி விவேகானந்தர் பெரிதும் நம்பினார் என்பது வரலாறு. விவேகானந்தர் இந்திய இளைஞர்களின் முன்னேற்றத்திற்காக அன்றும் இன்றும் வேண்டிய கருத்துக்களை உரைத்ததும் நம் தமிழகத்தில்தான். அதுவும் இந்த பிப்ரவரி 1 முதல் 15ஆம் தேதி வரை இருந்த அந்த காலகட்டத்தில் சுவாமி விவேகானந்தர் தமிழகத்தில் பல பகுதிகளில் வந்து உரையாற்றி மிகப்பெரிய தேசத்தை கட்டுமானம் செய்யக்கூடிய அந்த உரைகளை ஆற்றியதும் இங்குதான். இன்று பிப்ரவரி 9ஆம் தேதி. இதே தேதியில் 129 வருடங்களுக்கு முன்பு சுவாமிஜி சென்னையில் 1897ஆம் ஆண்டில் ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சிறப்பான வரவேற்பு பெற்றார். அனைத்து விதமான மக்களும் அவரது கருத்துக்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்டனர். ஒரு சிறந்த மருத்துவர் மனிதனின் நோய் எங்கு இருக்கிறது, அந்த நோய்க்கான மருந்து மட்டுமல்ல நிரந்தர தீர்வு எங்கு இருக்கிறது என்பதையும் சுவாமிஜி கண்டறிந்து கூறினார். இன்று நம் இளைஞர்கள் உலகில் எங்கும் வரவேற்கப்படுகிறார்கள். ஆனால் நாய்களுக்கும் இந்தியர்களுக்கும் இங்கு இடமில்லை என்று பல மேலை நாடுகளில் போர்டு மாட்டப்பட்டிருந்த காலம் ஒன்று இருந்தது. அதனை நம் இளைஞர்கள் மறந்துவிடக்கூடாது.
அப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலையில் சுவாமி விவேகானந்தர் உலக அரங்கில் நம் நாட்டின் கலாச்சார, பண்பாட்டு, ஆன்மீக பெருமைகளை பறைசாற்றினார். விவேகானந்தரின் சிகாகோ பிரசங்கத்திற்கு பின்னரே இந்தியர்களை அமெரிக்கர்களும் ஆங்கிலேயர்களும் ஐரோப்பியர்களும் மதிக்க ஆரம்பித்தார்கள். அதைவிட முக்கியம், இந்தியர்களே இந்தியர்களை மதிக்க ஆரம்பித்தது தான். ஒரு தனி மனிதனுக்கு தன்னம்பிக்கை தருவதே கடினம். ஆனால் விவேகானந்தரோ ஒரு நாட்டிற்கே தன்னம்பிக்கை தந்தவர். அடிமைத்தனத்தில் மூழ்கி இருந்த மக்களுக்கு உற்சாகத்தை கொடுப்பது சிரமம். அவர்களையே நம்புவது எவ்வளவு பெரிய சவாலாக இருந்திருக்கும். ஆம், விவேகானந்தர் நம்மை நம்புகிறார். போட்டி என்று வருமானால் நம் இளைஞர்கள் உலகில் உள்ள எந்த இளைஞர்களையும் வெல்வார்கள் என்பது நமக்கு தெரிந்த ஒன்று என்று அடிமை பாரதத்தில் இருந்து கொண்டு சுவாமி விவேகானந்தர் இவ்வாறு முழங்கினார் என்றால் அவர் நம் மீது வைத்துள்ள நம்பிக்கையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தை சுவாமி விவேகானந்தர் பிப்ரவரி 9ஆம் தேதி காலையில் சென்னையில் திருவல்லிக்கேணி இலக்கிய சங்கத்தில் நம் முன் உள்ள பணி என்ற தலைப்பில் இளைஞர்களை ஊக்கப்படுத்தினார். அந்நிய படையெடுப்பு மற்றும் நம் மக்களின் சிந்தனை தூக்கம் என்று பல காரணங்களால் இந்திய மக்களின் தன்னம்பிக்கை தளர்ந்திருந்தது. ஆனால் சுவாமிஜி நம் மக்களின் திறமைகளையும் கண்டார், நம்மிடம் இருந்த குறைபாடுகளையும் சுட்டி காட்டினார். அதோடு நாம் குண்டு சட்டியில் குதிரை ஓட்டி கொண்டிருக்கக்கூடாது. இந்தியர்கள் உலக பார்வை பெற வேண்டும், உலக தரத்தில் நாம் உயர வேண்டும் என்று முதன் முதலில் முழங்கியவர் சுவாமி விவேகானந்தர் தான். நமது மக்களின் குறைபாடுகளாக சுவாமிஜி அன்றைய சொற்பொழிவில் காட்டித் தந்தவை பல. அவற்றுள் சில நாம் இங்கு பார்ப்போம். சுவாமிஜி கூறுகிறார், நாட்டின் மிகச்சிறந்த மேதைகள் நூற்றாண்டுகளாக சமையலறையை பற்றியும், நான் உங்களை தொடலாமா, நீங்கள் என்னை தொடலாமா, அப்படி தொட்டுவிட்டால் என்ன பிராயச்சித்தம் என்பது பற்றியும் விவாதித்து கொண்டிருந்தார்கள் என்றால் அந்த இனத்திற்கு அதைவிட பெரிய சீரழிவு வேறு என்ன வேண்டும்? பரந்த மனப்பான்மை பெறுவது, பிற நாடுகளுக்கு செல்வது, மற்றவர்களோடு கலப்பது, நம் கருத்துக்களை உலகம் தழுவியதாக அமைப்பது, இவையே நம் லட்சியத்தின் எல்லையாக இருக்கட்டும். ஆனால் எப்போதுமே நாம் நமது சாஸ்திரங்களின் திட்டங்களுக்கு மாறாக நம்மை மேலும் மேலும் சிறு சிறு கூட்டமாக்கி கொள்வதற்கே முயன்று கொண்டிருக்கிறோம். மற்றவர்களோடு பழகுவதிலிருந்து விலகி வருகிறோம். இதனால் பல அபாயங்கள் நேர்ந்துள்ளன. நாம் தான் உலகிலேயே மிகச் சிறந்தவர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறோமே, அது அவற்றுள் மிக மோசமான ஒன்று. சுவாமி விவேகானந்தர் மேலும் கூறுகிறார், வாழ வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாடும் நிச்சயம் எதையாவது உலகிற்கு கொடுத்தே ஆக வேண்டும். உயிர் கொடுத்தால் உயிர் பெறலாம். மற்றவருக்கு வழங்குவதன் மூலம் அதற்கான விலையை அளிக்க முடியும். நாம் பல்லாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறோம் என்பது நிதர்சனம். அது எப்படி நடந்தது? அறிவிலிகள் எதையாவது நினைத்துவிட்டு போகட்டும். நாம் வாழ்ந்து வருவதற்கான காரணம் நாம் வெளி உலகிற்கு எப்போதும் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான். மதம், தத்துவம், ஞானம், ஆன்மீகம் இவையே உலகிற்கு இந்தியா வழங்கும் கொடை ஆகும். சுவாமி விவேகானந்தர் மேற்கூறிய கொடைகளை வழங்கியவர்களை ரிஷிகள் என்று நிர்ணயிக்கிறார். அவர் மேலும் அதே சொற்பொழிவில் நமது குறைபாடுகளை நீக்கிக் கொண்டு நிறைவாக வாழ்வதற்கு வழியும் கூறினார். பழங்கால ரிஷிகள் மகத்தானவர்கள். நாம் அவர்களை விட மகத்தானவர்களாக மாற வேண்டும். அவர்கள் கடந்த காலத்தில் மாபெரும் காரியங்களை செய்தார்கள். நாம் அவர்களை விட மகத்தான காரியங்களை செய்ய வேண்டும். பழங்கால இந்தியாவில் நூற்றுக்கணக்கில் ரிஷிகள் இருந்தார்கள். இன்று நம்மிடையே லட்சக்கணக்கான ரிஷிகள் வேண்டும். ஆம், நிச்சயமாக அவர்கள் வரத்தான் போகிறார்கள். இதை நீங்கள் எவ்வளவு விரைவாக நம்புகிறீர்களோ அந்த அளவிற்கு இந்தியாவிற்கும் நல்லது, உலகத்திற்கும் நல்லது. நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். நீங்கள் உங்களை வீரர்கள் என்று நம்பினால் நீங்கள் வீரர்கள் ஆவீர்கள். ரிஷிகள் என்று நம்பினால் நீங்கள் ரிஷிகளாவீர்கள். உங்களை எதனாலும் தடுக்க முடியாது. நீங்கள் எல்லாவற்றையும் செய்ய முடியும். யாருடைய வழிகாட்டுதலும் இல்லாமல் உங்களால் எதையும் செய்ய முடியும். எல்லா ஆற்றலும் ஆன்மாவில் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனிடத்திலும் இருக்கிறது. எழுந்திருங்கள், உங்கள் உள் இருக்கும் தெய்வீகத்தை வெளிப்படுத்துங்கள். இவ்வாறு சுவாமி விவேகானந்தர் நம் இந்தியர்களின் வளர்ச்சிக்காக அவர்களது அறிவு மற்றும் மனதின் விசாலத்திற்காக பல்வேறு கருத்துக்களை கூறினார். இவை போன்ற சிந்தனைகளை நன்கு வாசித்த நோபல் பரிசு பெற்ற பிரெஞ்சு எழுத்தாளர் ரொமா ரோலா விவேகானந்தர் பற்றிய பதிவை இந்த நன்னாளில் நாம் நினைவு கூர்வோம். அவர் கூறுகிறார், விவேகானந்தர் ஆற்றலின் திரண்ட வடிவமாக திகழ்ந்தார். செயல் வீரம் என்பதே மனித குலத்திற்கு அவரது செய்தியாக இருந்தது. அவரது அனைத்து பண்புகளிலும் சிகரமாக விளங்கியது அவரது அரச தோரணை. அரசனாகவே பிறந்தவர் அவர். அந்த வீரரின் திருமேனியை சிதையில் வைத்தபோது அவருக்கு 40 வயது கூட ஆகவில்லை. அன்று சிதையில் ஓங்கி எழுந்த அந்த செந்நாக்குகள் இதுவரை அணையவில்லை, இன்றும் எரிந்து கொண்டிருக்கின்றன. அந்த சிதை சாம்பலிலிருந்து அழியா பறவையான ஃபீனிக்ஸ் போல் புதிய இந்தியா எழுந்து வந்தது. தனது ஒருமைப்பாட்டில் அது நம்பிக்கை கொண்டிருந்தது. பண்டைய வேத முனிவர்களின் சிந்தனையில் எழுந்து காலம் காலமாக வந்து கொண்டிருக்கின்ற மாட்சிமை மிக்க செய்தி அதன் ஆதாரமாக இருந்தது. விவேகானந்தரிடமிருந்து எழுந்த இந்த புதிய செய்திக்காக உலகமே அவருக்கு கடன்பட்டுள்ளது. இவ்வாறு கூறுவது பிரெஞ்சு எழுத்தாளரான ரொமா ரோலா. ஆம், இன்றைய முன்னேறிக் கொண்டிருக்கும் இந்தியா சுவாமி விவேகானந்தரின் சிந்தனைகளின் திரண்ட வடிவம் என்பது சிறந்தவர்களின் நம்பிக்கை. இந்தியா உயர்ந்தால் உலகம் உயரும். நன்றி, வணக்கம்.